அக்கங்கட்டா கூவைய மாப்பிள்ளையில நான் தான் உங்க நெல்லை வேலை பேசுறேன். இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா, அதாவது நம்ம முருகப்பெருமான் வந்து ஒரு உதாரணம் சொல்றேங்க நண்பர்களே. முருகப்பெருமான் வந்து ஒத்த பழத்துக்காக வந்து பெத்த தாய் தாப்பேன் அண்ணன் வேண்டாருன்னு உலகத்தை சுத்தி வந்து பழத்தை வாங்கி அது வின் பண்ணி ஜெயிச்சாராம். இங்க ஒரு மனுஷன் யாரை பத்தி பேசுறேன்னு தெரியும். நம்ம அந்த ஒத்த தர்பூசணி பழத்தை அப்படி கையில வச்சுக்கிட்டு அந்த சூர்யா சார் மாதிரி இப்படி இப்படி ஒருத்தர் பண்ணுவாரு நம்ம diwakar அவர்கள். அவரை பத்தான் சொல்லுதேன், ஒத்த பழத்துல அவரும் ட்ரெண்டிங் ஆயிட்டாரு. இப்போ அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துருக்கு நண்பர்களே. அதை வீடியோல பேச போறோம். வீடியோ முழுசா கேளுங்க, அப்பதான் நான் பேசுறதெல்லாம் தெரியும். இந்த diwakar அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீப காலமா ஒத்த வாழைப்பழத்தை சி வாழைப்பழம் நண்பர்களே, அது என்ன பழம்? தண்ணி பழமா? இந்த தண்ணி பழத்தை அப்படி வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னு செஞ்சாரு. அதுக்கப்புறம் இப்படி செஞ்சாரு. எது அடுத்த படத்துல உள்ள டயலாக்கை எடுத்து இப்படி அதே மாதிரியே மாடுலேஷன்ல செஞ்சாரு. செஞ்ச உடனே தூக்கி கோபுரத்துல வச்சுட்டு அவரை மனுஷன் மெட்ராஸ் கூட போகாத மனுஷனை கொண்டு துபாயும் மலேசியா சிங்கப்பூரும் கொண்டு விட்டு அங்கேயும் ப்ரொமோஷன் பண்ண வச்சு மனுஷனை ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தியா. இப்போ அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்ம இயக்குனர் mysskin சார் இருக்கார்ல, mysskin சார் வந்து ஒரு மேடையில் அவரை வந்து ரொம்ப தரக்குறைவா பேசி அவருடைய இமேஜை கெடுத்ததாகவும், இப்போ அதுக்கு அந்த mysskin சார் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இவர் diwakar போட்டிருக்காப்புல. இவர் மட்டும் இல்லை, அவரோட ஃபேன்ஸுகள் ஒன்று ரெண்டு பேரும் mysskin சார் இப்படி பேச தப்பு, மன்னிப்பு கேட்க வேண்டும், மன்னிப்பு வீடியோ போட வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயா நான் கேட்க diwakar ஐயா, mysskin சார் பேசினாரு உங்களுக்கு திறமை இல்லைன்னு சொன்னாருன்னு உங்களுக்கு வருத்தமா இருக்குல்ல? நான் உங்ககிட்ட கேட்க ஐயா, உங்களுக்கு உண்மையாவே என்ன திறமை இருக்குன்னு எனக்கும் தெரியல. ஏன் தெரியுமா? இந்த முட்டா பைய சோசியல் மீடியாவில் வந்து ஒரு மனுஷன் ஆடுனா நல்லா பாடுனா விதவிதமாக ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுனா காமெடி பண்ணா மிமிக்ரி பண்ணா விதவிதமாக செஞ்சாலும் இந்த பயிலோ வந்து யூடியூப்பில் தூக்கி விட மாட்டான். யார் ஒருத்தர் ஒன்றும் திறமை இல்லாமல் செய்யாமல் இருக்காங்களோ அவங்கள தான் தூக்கி விட்டு வளர்த்து அழகு பார்ப்பா. அரை குறைய ட்ரெஸ்ஸை போட்டு ஆடினவங்கள தான் இந்த சோசியல் மீடியாவில் பார்ப்பாங்க. சரியா? அதனால் வந்து நான் என்ன கேட்கணும், உங்களை ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்காங்க, உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு கேட்காருல. நானும் கேட்குறேன் mysskin சார் சொன்னதை, உங்களுக்கு திறமை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு தனித்துவமாக ஒரு விஷயத்தை பண்ணி அதில் ஜெயிச்சு நீங்கள் காட்டுங்க. mysskin சார் சொன்னது எனக்கு தெரிஞ்சு தப்பு மாதிரி தெரியல. உங்களுக்கு ஒருவேளை திறமை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்படி செஞ்சீங்கன்னா அவரு கூட மன்னிப்பு கேட்பாரு. சரி, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், டாக்டர் diwakar வந்து நான் தெரியாமல் சொல்லிட்டேன், இனிமே நான் சொல்ல மாட்டேன், மன்னிச்சுக்கோங்க கூட அவர் கூட நம்ம mysskin சார் கேட்பாரு. அதை விட்டுட்டு என்னைய வந்து இப்படி கேட்டுட்டாரு, எனக்கு திறமை இல்லைன்னு சொல்லிட்டாரு, நான் வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டாரு mysskin சாரு, மன்னிப்பு கேளுன்னா மன்னிப்பு கேட்க மாட்டாரு. நீங்கள் நேற்று காலையில தான் இன்ஸ்டா அந்த இதில் ட்ரெண்டிங் ஆகி வந்தீங்க. அவர் பெரிய டேரக்டர், மாபெரும் டேரக்டர், நல்ல படம் எடுத்தவர், மக்கள் மனசை இடம் பிடிச்சவர். சரியா? அவர் ஒரு செலிபிரிட்டி டேரக்டர், பெரிய டேரக்டர். சரியா? நம்ம யாருன்னு நிறைய பேருக்கு தெரியாது, நம்மளோட திறமை என்னன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் ஒரு சொந்த காலில் நின்றுட்டு திறமையை காமிச்சு ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க, அவரும் உங்களுக்கு மன்னிப்பு வீடியோ போடுவார். அப்புறம் இன்னொன்று சொல்லுதேன், இந்த ஜிபி முத்துன்னு ஒருத்தர் இருந்தார்.
அவர் வந்து யாருக்கும் தெரியாது ஆரம்ப காலத்தில். அவருக்கு தனியாக ஒரு அடையாளம் இருக்குது. ஏன் செத்த பயலா, ஏன் நார பயலா, ஏன் பேப்பி அடி பேயில போவான், இல்லை செத்த பயலோ அறுத்து கிழிச்சு போடுவோம் பார்த்துக்கோன்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அந்த மனுஷனுக்கு வந்து ஆரம்பத்தில் எல்லாரும் என்ன சொன்னாங்க, சிபி முத்துக்கெல்லாம் திறமை இல்லை, செத்த பையன் நார பையன்னா போதுமா, அவருக்கு என்ன திறமை இருக்குன்னு கேட்டாங்க. உண்மையாக சொல்லப்போனால் அவருக்கு அந்த அதனால ஜிபி முத்தை வந்து எல்லாரும் திறமை இல்லைன்னு சொன்னாங்க. அவர் அந்த பேசுகிற திறமை, அந்த அந்த வார்த்தையை பார்த்ததுனால இப்போ அவர் ட்ரெண்டிங்கில் போய் நல்ல திறமையாக நடிக்க தெரிஞ்ச மனுஷன் தான். அவருக்கே ஒரு திறமை இருக்குது, படிப்பறிவு இல்லை, படிக்கலை, அவ்வளோவா கஷ்டப்பட்டு வந்தார். நீங்கள் ஒரு டாக்டரு, பிசியோதெரப்பி டாக்டரு, நீங்கள் உங்கள் சொந்த காலில் உங்கள் சொந்த முயற்சியில் ஒரு திறமையால் நீங்கள் வாங்க. அதை விட்டுட்டு அடுத்தவன் படத்தில் செஞ்ச மாதிரி நடிகர் நடிகை செஞ்ச மாதிரி ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இப்படி செய்யாதீங்க, சாப்பிட்டுக்கிட்டு இப்படி இப்படி செய்யாதீங்க. உங்கள் சொந்த முயற்சியில் வாங்க, உங்களை யாரும் சொல்ல மாட்டாங்க. சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்க நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமைக்கிருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.